திருச்சிற்றம்பலம். அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கைலாய பரம்பரை சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. அருள் திரு அம்பலவான தேசிகர் அருளிய பண்டார சாத்திர சொற்பொழிவு. வகுப்பல்ல, விளக்கமல்ல, அதை நம்ம வகுப்பாக எடுக்க முடியாது, அதுக்கு தகுதி நிறைய வேணும்.
அறுநூத்தி முப்பத்தெட்டு.
விளக்க முடியாது, அதற்கு நிறைய தகுதி வேணும். எதா எடுக்கிறோம்? சொற்பொழிவு, அவ்வளோதான்.
சரி.
அதை வந்து சொற்பொழிவாக பண்ணுறோம்னா என்ன அர்த்தம்னா, நம்ம லெவலுக்கு நமக்கு தேவையானதை நம்ம எடுக்க எவ்வளோ எடுக்க முடியுதோ அதை எடுக்கிறோம். அதனால் அதுக்கு சொற்பொழிவுன்னு பேர் வச்சிருக்கோம். எத்தனாவது மந்திரம் பேசணும்?
முப்பத்தி ஏழுங்க ஐயா.
முப்பத்தேழு எழுதுங்க. பொறிகளின் வழி செல்லாமல் அடங்கிய உடலும், பொறிகளின் வழி செல்லாமல் அடங்கிய உடலும் உன் திருவடியில் பதித்த பார்வையும் கொண்ட, உன் திருவடியில் பதித்த பார்வையும் கொண்ட, இது தண்ணியாக கிடக்குது, துடைக்கணும்.
ஆ சரிங்க, சொல்லுங்க.
தொடச்சிடலாம். இருங்க ஐயா, நான் தொடச்சிக்கலாம்.
ஆமாம், உன் திருவடியில் பதித்த பார்வையும் கொண்ட என்னிடம் மெய்யுணர்வு இப்போது புகுந்தது. பொய்யுணர்வு இருக்கும்போது அது என்னை விழுங்கியது.
இங்கே வச்சிடுறேங்க ஐயா தண்ணி.
ஆ அது என்னை விழுங்கியது. இப்போது
இப்போ வச்சு
திருவடியை சார்ந்து ஞானிகளோடு நிலைபெற என்னையும் நீ எடுத்து சுமக்கிறாய். இது வியப்பு. ஞானிகளோடு நிலை பெற திருக்கூட்டத்தில் இருக்கன்னு அர்த்தம்.
நிலை பெறும். என்னையும் எடுத்து என்னையும் எடுத்து
என்னையும் நீ எடுத்து சுமக்கிறாய். இது வியப்பானது. தில்லையில் ஆடும் இறைவனே. சாந்தியன்னு ஒரு வார்த்தை இந்த மந்திரத்தில் இருக்குது. அதை சாந்தம்னு வடமொழி சொல்லுங்கிறாங்க, வடமொழி சொல்லுங்கிறாங்க. மந்திரம் என்ன சொல்லுது? பொறியின் வழி செல்லாமல் நான் அடக் எனது அடக்கப்பட்டேன், என் உடல் அடங்கிற்று. பொறியின் வழி செல்லாமைங்கிறது ஞான நிலை. என்ன நிலை?
ஞான நிலை.
ஞான நிலை. ஞான நிலை வராதவரை ஆன்மா எந்த வழியில தான் போகும்?
பொறிவெளி
பொறி வழி தான் போகும்.
இன்னைக்கு வந்து பாருங்க, உண்மை விளக்கத்தில் உண்மை விளக்கத்தில் அந்த விநாயகர் காப்பில் சிந்தையில் வைப்பாம்னு வருது. பிறகு உள்ள மந்திரம் யோக ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா அப்படிங்கிறார். ஆனந்த யோகம் நிகழ்னா நிற்கின்ற, ஆனந்த யோகத்தை பெறுவதற்குரிய சாதனத்தில் நிற்கின்ற புதல்வனேங்கிறார் மனவாசம் கிடந்தார். அப்படின்னா நான் இன்னைக்கு ஒரு செய்தி சொன்னேன், முக்கியமான செய்தி. ஏன் மனவாசம் கிடந்தார் அதை சொல்கிறாருன்னா, கற்பிக்கிற நீ யோகத்தில் இரு, கேட்கிற நீ யோகத்தில் இருன்னு அர்த்தம். அவர் அதை சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். மனவாசம் கிடந்தார் எப்படி இருந்தார்னு மெய்கண்டாருக்கு தெரியும். ரெண்டு பேரும் ஒரே நிலை தான். அது சொல்லப்பட்ட செய்தி அதுதான். ஏன் நிறைய பேர் ஞானத்தில் நிற்க முடியலன்னா யோகம் இல்லை அவங்களுக்கு. நல்வினை என்ற யோகமும் இல்லை, யோக சாதனமும் கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஞான பாடம்னா என்ன செய்கிறாங்க, தெரிச்சு ஓடிடுறாங்க. அப்போ பொறிவெளியிலிருந்து உயிர் அடங்கணும்னா அந்த உயிர் என்ன வந்தால் தான் அடங்கும்? ஞானம் வந்தால் தான் அடங்கும். நிலையற்றது நிலையானது தெரியணும், தத்துவ சுத்தி நிலை வரணும். அது மட்டும் போதாது, ஆன்ம சுத்தியும் வரணும். தத்துவ சுத்தி வந்து ஆன்ம சுத்தி வரலன்னா திரும்பவும் எதில் போய் விழும்?
தத்துவத்திலே தான்
போய் விழும். ஆன்மா அழுக்காதான் இருக்குது, திரும்பவும் எங்கே போய் விழும்?
அதுலேயே.
திரும்பவும் தத்துவத்தில் போய் விழும். அதைத்தான் இதில் சொல்கிறார். இப்போது என் பார்வையெல்லாம் உன் திருவடியில் இருக்குங்கிறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் நான் எதில் இருந்தேன்? பொய் உணர்வில் பொய் உணர்வால் ஆட்கொள்ளப்பட்டேங்கிற செய்தி, பொய் உணர்வால் விழுங்கப்பட்டேன்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போது உன் திருவடி சார்புடைய ஞானிகளோடு நான் நிலைத்திருக்கணுங்கிறதுக்காக பொதுவாக திருக்கூட்டம் தான் இதில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஞானிகளோடு நான் இருக்கிறேன்னு சொன்னாலே என்ன கூட்டம் தான்? திருக்கூட்டம் தான். திருக்கூட்டத்தை தான் வலியுறுத்துறார். இந்த மந்திரமும் அதைத்தான் வலியுறுத்துது. பனிரெண்டாம் நூற்பாவை தான் வலியுறுத்துகிறது. அயரான்பின் அரண்களில் செல்லுமேங்கிற நிலையை அடைஞ்சாதான் எதுக்கு போக முடியும்? செம்மலர் நொந்தால் சேரல் ஒட்டாங்கிற இடத்துக்கு போக முடியும். அதைத்தான் ஞானிகளோடு நான் இருக்கிறதுக்காக நீ என்னை எடுத்து சுமக்கிறாய்ங்கிறார். என்ன அழகான வார்த்தை, எடுத்து சுமக்கிறாய்.
நீங்க நீங்க அடிக்கடி சொல்லுங்க எடுத்து சோப்பா.
ஆமாம், அதை சொல்கிறார், நீ என்னை எடுத்து சுமக்கிறாய். இது வியப்பாக இருக்கிறது. இந்த எடுத்து சுமப்பானுக்கு நம்ம விளக்கம் சொல்லியிருக்கிறோம். ஞானிகளையும் இறைவன் எடுத்து சுமப்பார், நம்மளையும் எடுத்து சுமப்பார். ஞானிகளை எடுத்து சுமப்பது அவர்கள் ஜீவன் முக்தர்களாக இருக்கிறதுனால, நம்மளை எடுத்து சுமக்கிறது பக்கா என்னது பக்கா உலகியல்காரங்களாக இருக்கிறது.
மே ஃப்ராடுகள்.
அம்மா குழந்தைய
அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். இந்த அறையில் ஒரு மூணு வயசு குழந்தைய விட்டிங்கன்னா எல்லாத்தையும் பிடிச்சி இழுக்கும். குழந்தை பாதுகாக்காகவும் பொருள் பாதுகாப்பாகவும் அம்மா என்ன செய்யும், குழந்தைய எடுத்து அந்த மாதிரி நம்மளை சாமி சுமப்பார்.
குழந்தைய தூக்கி வச்சுக்கோ.
ஒன்று கீழே விட்டால் பிரச்சனைடா, அதனால நான் என்ன செய்கிறேன், எடுத்து வச்சுக்கிடுறேன், என்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிடுறேன், ஒரு வகையில் ஜெயிலில் வைக்கிற மாதிரி வச்சுக்கிடுறேன்.
நானே சுமந்து.
இன்றைக்கி நான் அங்கே ஒரு புது செய்தியை சொன்னேன். ஐயா உட்கார வச்சுட்டு நான் நான் பேசுகிற நேரத்தை குறைக்கிறதே ஐயா உட்காந்துருக்கிறதுனால ஒரு செய்தி சொன்னேன். சாமி பேச ஆரம்பித்தாருன்னா, கோயில் போகும்போது சாமி பேச ஆரம்பித்தாருன்னா எப்படி இருக்கும்? காலையில் வந்து ஆறு மணிலேருந்து நம்ம நடந்ததையெல்லாம் சாமி கவனிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு பிரதோஷத்துக்கு போகிறோம். சாமிக்கிட்ட போய் நிற்கும். ஒரு பிரதோஷத்தை விட்டுருங்க, சாதாரண நாளில் போகிறோம், சாமிகிட்ட போய் நிற்கிறோம். காலையில் ஏழு மணிக்கு மனைவிட்ட பயங்கரமாக சண்டையை போட்டிருக்கிறார். ஒரு ஆஃபீஸில் போய் கிளர்க்கை திட்டியிருக்கிறார். பதினோரு மணிக்கு லஞ்சம் வாங்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அவரில் தூங்கியிருக்கிறார். நீ என்ன இவ்வளவு மோசமாக இருக்காருன்னு சாமி கேட்டாருன்னா எங்கே போக மாட்டோம்?
கோயிலுக்கே போக மாட்டோம்.
கோயிலுக்கே போக
அப்போ கோ சாமி எப்படி ஜெயிக்கிறார்? பேசாமல் இருக்காமல் ஜெயிக்கிறார்.
பேசாம
என்னுடைய ஆராய்ச்சி ரிசல்ட்டு சார். சாமி எப்படி ஜெயிக்கிறாரு?
பேசாம
பேசுனார்னா சாமியை மாட்டிக்கிடுவார். போனவங்களெல்லாம் வரிசையாக நிறுத்தி, நந்தி தேவரை டோக்கன் கொடுக்க சொல்லி வரிசையாக நிறுத்தி எல்லார்ட்டையும் இப்படி பேசினார்னு வச்சுடுங்க. பிறகு மூன்றரை மணிக்கு இங்கே வரும்போது எனது நல்லா டிஃபன் சாப்பிட்ருக்கிறா, குடும்பத்துக்கு ஒரு வடை கூட வாங்காமல் எல்லாத்தையும் நீயே தாந்தி நீயே தின்னுருக்கிறா, தின்னி பண்டார மாதிரி தின்னுருக்கிறா. கோயிலுக்கு வரும்போது ஒரு தேங்காய் கூட வாங்கிட்டு வரல.
வாங்கிட்டு வரல.
ஆனால் வீட்டுக்கு டூ வீலரில் வந்து வீட்டுக்கு வந்து இரநூறு முந்நூறுரூவாய்க்கு அரிசி பருப்பு தேங்காய் மாங்காய்லாம் வாங்கி வச்சுருக்கிறார்.
பிரசாதம்.
காலையில் கோயிலில் வந்து பிரசாதம் செய்யணும், பச்சரிசிக்கு எங்கே போகிறது? இப்படி சாமி பேசினால் எப்படி இருக்கும்?
சாமி மட்டும் தான் இருப்பார்.
சாமி மட்டும் தான் இருப்பார். ஓ நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு வரமாட்டோம். உண்டா இல்லையா?
யாருமே கோயில்ல இருக்க மாட்டாங்க.
சாமி மோசம்னு சொல்லிருவோங்க ஐயா.
ஆமாம்,
அவர் சரியில்லைன்னு
அந்த
ஆ சாமி சரியில்லைன்னுவார், ரொம்ப
சொல்லிடுவோங்க.
அந்த எங்கே இருக்கிற சாமி அவர் சரியில்லை,
ஓவராக பேசுகிறாரு.
அப்புறம்
சும்மா போய் அப்படி
ஆமாம்
வேதாரண்யத்தில் கதவு பூட்டின மாதிரி பூட்டிடுவாங்க.
பேசுற.
ஆமாம், நீங்கள் ஏன் சாமியை பூட்டி வச்சிருக்கிறாங்கங்கிறீங்க? எதற்காக சாமியை பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கிறாங்கங்கிறான். இதனால தான் பூட்டி வச்சிருக்கிறான். நீங்கள் எல்லா சாமியும் பூட்டை போட்டு பூட்டிடுறோம்ல, அது அவர் அதோட இருந்துக்கணும். சாமி சாமி அப்படி பேசினாலும் என்ன சொல்லி பேசுகிறதா இருந்தால் கிளம்பிடு, கைலாயத்துக்கு கிளம்பிடு, பேசாமல் இருக்கிறதா இருந்தால் அங்கே இரு.
ஆ. இங்க இரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கிராமத்தில் பேசுகிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது, இப்போ மழை எப்போ வரும் அதை சொல்லு.
ஆமாம் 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 ஆமாம்.
அத சொல்லு.
சாமி ஆடிக்கிட்டே கேட்பாங்க. சாமி ஆடிக்கிட்டே அப்படி கேட்பாங்க.
ஆமாங்க, அப்படியெல்லாம் முடியாது, இவ்வளோ பூஜை பண்ணணும், அப்படியே உன் ஜவுரியத்துக்கெல்லாம் செய்ய முடியாது.
ஆமாம், இங்கே இந்த வஞ்சிபுரத்தில் பூக்குழி இறங்குறது நடந்ததில்ல, பயங்கரமாக சாமி ஆடிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி சாமியாடிகள் பலரை பார்த்தவங்க அந்த பூக்குழி குண்டத்தில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிற்கிறாங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் ஆடு, ஆடி முடிஞ்ச வரை இறங்கி அப்படின்னா உடனே ஆட்டம் நின்றுது. ஏன்னா எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரில. ஆனால் ஆடி ஆட்டம் நின்றுது.
உடனே.
சாமி ஆடுறது நிஜம்.
ஆமாம், உடனே நின்றுட்டு நான் இறங்குறேன், நான் இனி ஆட மாட்டேன். ஏன்னா இறங்குற ஆடுறவங்க கொஞ்சம் விழுந்துடக்கூடாதுல்ல நெருப்புக்குள்ளே, அதுக்காக.
ஆமா.
இந்த சாமி ஆடுறதெல்லாம் நிஜமாங்க ஐயா.
அது நிஜம்தான். அதில் அதில் ரெண்டுமே இருக்குது. அதாவது பொய்யே அதில் கிடையாது. ஒன்று அருள் வந்து ஆடுறது, இன்னொன்று வந்து இப்போ வந்து மேலதாள சத்தங்கள் கேட்ட உடனே சிலருடைய மனம் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், அவங்களுக்கு அந்த இது வந்துடும்.
வைப்ரேஷன்
ஆமாம், அந்த இதில் வந்து அந்த அதிர்வில் வந்துடும். வன்மை, அந்த மேல் மனம் நடுமனம் அப்படின்னு சைக்காலஜியில் சொல்லுவான். அந்த மனம் மென்மையானவங்களுக்கு அது வந்துடும்.
எங்க அப்பா வந்து இப்போ
தன்னை மறந்த நிலை
ஆ
நெருப்பு நெருப்பு மூட்டி அது மேல உட்காந்து
தான்.
ம் ஆ அப்புறம் சொல்கிறீங்க.
வாக்கு சொல்லுவாருங்களாம். ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை தான் வருமாம்.
ஓ சொல்லுவாங்க.
அப்புறம் அப்படியே இதெல்லாம் அப்படி தீஞ்சிருக்கும், இந்த முடியெல்லாம் கரிஞ்சு அப்படி இதாகும்.
ம் ம்
ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது.
தெரியாது. அதான்.
தெரியுது.
வயசு என்னன்னா பன்னெண்டு வயசு பையன். அதுக்கு மேலே எங்கள் அப்பா சொல்லிட்டாராம், ஏ நான்லாம் அதில் உட்கார மாட்டேன், ஏன்னா கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் உலக இதெல்லாம் வரும்போது ஏ அதுக்கெல்லாம் நான் தகுதி இல்லை அப்படின்ட்டாரு.
ம் வருஞ்சிச்சா. ம் அப்படி அதான் அதான் அப்படி நிறைய இருக்குது.
அந்த மாதிரி.
அப்போ இதில் வந்து நான் ஒரு ஒரு காலத்தில் நான் எதால் விழுங்கப்பட்டேன்? பொறிகளால் விழுங்கப்பட்டேன்.
பொறிகள்.
இப்போ அது வந்து இல்லை. இந்த ஞானிகளோடு நிலை பெற நான் திருக்கூட்டத்தில் இருக்கணுங்கிறதுக்காக நீ என்னை எடுத்து சுமக்கிறாய்ங்கிறார். பண்டார சாத்திரம் எதை அதிக வலியுறுத்துதுன்னா திருக்கூட்டத்தை வலியுறுத்துது. ஏன்னா அவங்க ஜீவன் முக்தர்கள், அவங்களுக்கு ஒரு கவலை தான், ஜீவன் முக்தர் ஆயாச்சு, இருக்கிற நாளை போக்குறதுக்கு யார் வேணும்?
திருக்கூட்டம்.
அதே அவங்கள மாதிரியே திருக்கூட்டம் வேணும். ஜீவன் முக்தர்கள் தான் அவங்கள மாதிரி திருக்கூட்டம். அந்த குவாலிட்டியான ஆட்களை எடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. குவாலிட்டியான ஆட்களை எடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழிலதிபர், இப்போ ராமராய் தொழிலதிபர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்தில் சைக்கிளில் வச்சு தலைச்சுமையாக வியாபாரம் பண்ணவர். இன்றைக்கி தலைச்சுமை வியாபாரம் பண்ணுறவர் கூட சேர்ந்து அவர் என்ன பண்ண போகிறாரு?
ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்றைக்கி அவர் தன்னுடைய அவருக்கு தேவை யாருன்னா அவர் மாதிரி நாலு பணக்காரன், அதானே. அதே மாதிரி ஜீவன் முக்தர்களுக்கு தேவை அவங்கள மாதிரி ஞானிகள், ஜீவன் முக்தர்கள் கொஞ்சம் பேர் தேவை. அதனால் அதை அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இதில் சொல்லப்பட்ட திருக்கூட்டம் யார் கிடையாது, நம்ம கிடையாது, நம்ம நம்ம கிடையவே கிடையாது.
நாம
புரியுதா?
நம்ம அடியார் ஆகிறதுக்கு முயற்சி தான் எடுக்கணும்.
ஆமாம், அவங்கெல்லாம் அம்பானின்னா நாமெல்லாம் பெட்டி கடைக்காரங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கிடணும். அடுத்தது அடுத்த மந்திரத்துக்கு மந்திரத்தை படித்து பார்த்துட்டு போங்க. சாத்திய மெய்யும் நின் பாதத்து நோக்கும் தரித்த என்பால் போந்திய தாகில பொய்யே திரட்டி பொருந்தும் என்னை மாந்தியதாக நின் பாதத்தவரோடு மன்ன என்னை ஏந்தியவாறு. ஏந்தியங்கிறது தான் சுமப்பதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
செம்மலர் நோந்தாள் சேரல் ஒட்டா அன்பரோடு மறியும் ஆண் மலிந்தனும் காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல்
அம்மன்
காண
காண உள்ளத்தை கண்டு காட்டலின்
காண கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செல்லுமே.
செல்லுமே. அந்த நோந்தாள், செம்மலர் நோந்தாள், அந்த நோந்தாள்னா சுமக்கிற திருவடின்னு அர்த்தம்.
ம்.
நோந்தாள் என்பதற்கு சுமக்கின்ற திருவடி. அதுக்காக அங்கே போனேன். அது பன்னிரெண்டாம் நூற்பாவிலே இருக்கிறது, மறந்துட்டு பதினொன்றுக்கு திரும்ப வர்றேன். நோந்தாள்னா சுமக்கின்ற திருவடி. இவர் ஏந்தியவாறுனார். எல்லாத்துக்கும் பொருள் ஒன்று தான். ஏந்தியவாறு என்கொல் தில்லையிலாடும் இறையவனே. இது மற்ற மந்திரங்களை போல கருத்து பொருள், இது வந்து நீங்கள் சொற்பொருள்லாம் அவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியாது. அதனால தான் அவங்களே பிரித்தா பொருள் மாறிடணும் அப்படியே போட்டாங்க. நாம் அதை வாசிக்காமல் இருக்கிறது பாவம். அதில் சில வரிகள் ஈஸியாக புரிகிற வரிகளை எடுத்து பேசுறதுக்கு நூறு விரைவி வேணும். இதில் இருக்கிற முக்கியமான புரிகிற வரிகளை எடுத்து பேசுறதுக்கே நூறு ஜென்மம் ஆகும். அடுத்த மந்திரம் முப்பத்தி எட்டு. என் ஈசனே அயன் அயன் தலையெழுத்தை விதிக்கிறான். அந்த விதியின் வழியே பிறக்கச் செய்கிறான். திருமால் காத்தலை செய்கிறார். அவர்களுக்கு முனை முனைப்பு வரும்போது அவர்களையும் பிறக்கச் செய்கிறாய். நம்ம தானே காப்பாற்றணும், நம்ம தானே பிறக்க வச்சோங்கிற முனைப்பு வரும்போது அவங்களையும் எதில் தள்ளி விட்டுறாரு, பிறப்பில் பிறக்கச் செய்கிறாய்.
பிறப்புள்
அடுத்த பத்தி, அயன்மால் மக்கள் இவ்வாறு பிறப்பில் நிற்க எனக்கு ஜீவன் முக்தர் நிலையை தந்து அடியார் கூட்டத்தோடு சேர்த்து, அவங்களுக்கு தேவையே அந்த ஒன்று தான், அதனால தான் அவங்க அதை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அடியார் கூட்டத்தோடு சேர்த்து
எனக்கு ஜீவன் முக்தன்.
ஜீவன் முக்தர் நிலை தந்து அடியார் கூட்டத்தோடு சேர்த்து திருவடியையே நினைக்கச் செய்து இழுத்தது எவ்வாறு? அங்கே ஏந்தியதுன்னாரு, இங்கே என்ன சொல்றாரு?
இழுத்தது.
இழுத்தது.
இழுத்ததுங்கிறார். இழுத்தது எவ்வாறு? அழகான வார்த்தை. இழுத்தது எவ்வாறு சொல் தில்லையிலாடும் இறையவன், தில்லையிலாடும் இறையவனே சொல்லி அருள்க. அயன்மால் செய்த புண்ணியம் அப்பதவி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் தொழிலை செய்வது சிவசக்தியால். நான் செய்கிறேன் என்று அவர்கள் நினைப்பது மயக்க உணர்வு. அதனால் அவங்களுக்கு வழங்கப்படுவது பிறப்பு.
அதனால் அவர்களுக்கு வழங்கப்படுவது பிறப்பு. மந்திரத்தை படிங்க. எழுத்து விதிக்கை விதியே அளிக்கும் என் ஈச அம்மால் அழித்து பிறப்பிறப்பை
அதனால் அவங்களுக்கு வழங்கல்.
வழங்கப்படுவது பிறப்பு.
ஆ பிறப்பிறப்பை மாலையனோ மாலையனோரை அப்படிதானே அம்மக்கள் நிற்க குளுத்தவரோடும் நின் பாதத்தை, குளுத்தவருங்கிறது குழு, தவம் செய்த குழுங்க.
ஆமாங்க ஐயா.
திருக்கூட்டத்துக்கு தமிழ் பேர் குளுத்தவர்.
ம்.
குளுத்தவரோடும் நின் பாதத்தை நோக்கே குருக என்னை இழுத்தவாறு, அந்த ஒரு வார்த்தை போதும், இழுத்துட்டாருங்கிறார். இழுத்தவாறு எவ்வாறு சொல் தில்லையிலாடும் இறையவனே. ஏந்தியவாறு இழுத்தவாறு எடுத்து சுமத்தல் எல்லாம் ஒரே அர்த்தம்தான். ஆனால் இவர் ஒரே அம்பலவான தேசிகருடைய நூலினுடைய சிறப்பே ஒரு மந்திரத்துக்கு ஒரு கான்செப்ட் தான் எடுப்பார். பத்து கான்செப்டை ஒரு மந்திரத்தில் சொல்ல பார்ப்பாங்க எல்லாரும். இவர் பத்து கான்செப்டுக்கு பத்து மந்திரம் எழுதுவார். இப்போ அவர் முதன்மை எதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாருன்னா திருக்கூட்டத்துக்கு.
இருக்கும்.
திருக்கூட்டத்தை வேற வேற விதத்தில் சொல்கிறார்.
இழுத்த ஐவர்கள் ஈர்த்தென்னையாள்
ஆமாம், திருக்கூட்டம் இப்போ நம்மளே வந்து இந்த கூட்டம் இல்லைன்னா என்ன பண்ணிடுவோம்? ஜனாதிபதி போஸ்ட்டுக்கு போயிடுவோமா?
பக்கத்து மூலையில
இந்த ஒன்றரை மணி நேரமாவது ஒழுங்காக இருக்கிறோமல்ல. இதெல்லாம் நேரம் தேவையில்லாத நியாயம் பேசுவோம், அடுத்தவங்களை பற்றி பேசுவோம். நமக்கே இவ்வளவு லாபம்னா அவங்களுக்கு எவ்வளோ லாபம் இருக்கும்? உண்டா இல்லையா? நாலு பெட்டி கடைக்காரன் சேரும்போது லாபம் வரும்னா அம்பானி அதானி சேர்ந்தால் எவ்வளோ லாபம் வரும்? ஜீவன் முக்தர்களுக்கு எவ்வளோ லாபம் வரும்? அதனால தான் இந்த திருக்கூட்டத்தை இவங்க வியந்து சொல்கிறாங்க. வகுப்புக்கு வர்றது, வகுப்பு அட்டன் பண்ணுறதுங்கிறது வந்து நம்ம சாதாரணம்னு நினைக்கிறோம். நம்ம சும்மா உட்காந்தாலும் அங்கே இருக்கிற மற்றவங்களுடைய தவம், இறைவனுடைய அந்த விருப்பம். இப்போ நம்ம வகுப்புக்கு நான் சொன்னேன், இந்த வகுப்புக்கு என்ன பெருமை ஐயாவுக்கு நேரில் நான் சொல்லலை, ஐயா எல்லா நேரம் சொன்னேன். ஐயா ப்ரெசண்டில் உட்காந்துருக்கும்போது நீங்கள் படிக்கிறீங்க, மூணு மணி நேரம் உட்காந்துருக்கிறாரு, உட்காந்துருக்கும்போது நீங்கள் படிக்கிறீங்க.
ம். அவரே உட்காந்துருக்காரு.
வந்து கார்
இருபது வருஷம் கழித்து நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரு காலத்தில் நாங்கள் படிக்கும்போது சம்பந்த சரணாலயர் எங்கள் கூட உட்காந்துருப்பார், இருபது வருஷம் கழித்து அவர் வகுப்பு எடுக்கலன்னு வீட்டில் உட்காந்தாலும் நீங்கள் எதை பெருமையாக சொல்லலாம், ஐயா
ஐயாவோட
அவரோட
உட்காந்துருக்கும் போது நாங்கள் வகுப்பு கேட்டோம் அப்படின்னு நீங்கள் பெருமையாக சொல்லலாம். அந்த பெருமை உங்களுக்கு யார் தருவா? எங்கேயுமே கிடையாது.
கிடைக்காது.
ஈரோட்லேயும் கிடையாது, கரூர்லேயும் கிடையாது, உடுமலைப்பேட்டையிலையும் கிடையாது. தலைமை நம்ம வகுப்புலேயே தலைமை வகுப்பு எதுதான்?
மடத்தூர்
மடத்துறது
மடத்தூர் வகுப்பு தான். அதான் தலைமை வகுப்பு.
கார் விட்டு இறங்குனதுமே ஐயா வந்துட்டாரா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டாரு.
ஆ ஆ கேட்குறேன், தலைமை வகுப்பு அது. இப்போ நம்ம நானே வந்து இன்றைக்கி போக லேட் ஆகிட்டு, கொஞ்சம் முன்னால் போனோம்னா நான் இன்னும் நல்லாயிருக்கும். ம்
எட்டு மணிக்கு போயிடுறீங்களா ஐயா?
ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு அங்கே இருக்கணும்.
ஓ சரி,
பத்து மணிக்குள்ளேயாவது. நான் போக கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஏன்னா நான் போக என்ன காரணம் கிடையாது. இவர் வீரமாணிக்க ஹெல்ப்புக்கு வர்றாரு, அவர் மேலே ஆர்டர் போட முடியுமா?
முடியாதுங்க.
சம்பளத்துக்குள்ளே டிரைவர்னால் ஆர்டர் போடலாம். ஒம்பது சொன்னேன், ஒம்பதரைக்கு தான் அவர் வர முடிஞ்சுது. அவரை நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் அவர் நமக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறாரு.
நிறைய வேலை
என்ன மாதிரி அவருக்கு குடும்பத்தில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அவருக்கும் அதே மாதிரி தான் மகன் வெளி வெளியே, மகள் வெளியே, மருமகள் வெளியே, எல்லாரும் வெளியே. அவர் ஒருத்தர் தான் வீட்டுக்குள்ளே கிடக்கிறாரு. நான் காரணமே கிடையாது.
சாமி பஸ் எட்டு முப்பது பஸ்ஸுக்கு
ஆ அந்த ஒரு செய்தி தான் நான் வலுவாக சொன்னேன், சொல்லிட்டு வந்தேன். அவர் நம்ம தேவராஜ் ஐயாட்ட சொல்லிட்டு வந்தேன். இது எவ்வளோ பெரிய பெருமை, இருபது வருஷம் கழித்து நாங்கள் மடத்தூரில் படிக்கும்போது ஐயா உட்காந்துருப்பாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அடுத்த மந்திரத்துக்கு எழுதிட்டு நம்ம அடுத்த நூலுக்கு போகலாம். முப்பத்தி ஒன்பது. இந்த நூலை முடித்தாதான் நம்ம தேவாரத்துக்கு போக முடியும், அல்லது திருமந்திரம் மாற்றி மாற்றி போகணும். அடுத்த மந்திரத்துக்கு பொருள், ஆசைக்கடலில் ஆழ்ந்தும் ஆசைக்கடலில் ஆழ்த்துகின்ற இனிய சொற்களை பேசும் பெண்கள் தங்கள் பார்வையால் உன்னை பார்வதை தடுத்த உன்னை பார்ப்பதை தடுத்தார்கள். அந்த அன்னைக்கே சொன்ன நல்லா, கோயிலுக்கு போகிறேன்னா உங்கள் அம்மா வந்து தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, உங்கள் அப்பா மந்திரமாக இருக்கிறாரு, கோயிலில் போய் என்ன பண்ண போகிறான்னு கேட்பாங்கன்னு பார்த்தீங்களா? பார்வையால் என் மனைவி தடுத்தாள், பார்வையால் அடைத்தனருங்கிறார். அன்பு பொருந்திய உன்னை அன்பு பொருந்திய உன்னை வாழ்த்திய வாயை வாழ்த்த விடாமல் தடுத்தனர். வாழ்த்த விட்டாதானே சாமியை வாழ்த்தலாங்கும்போது இவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், பேங்குக்கு போகணும். நீங்கள் இப்போ ஒரு காரில் ஃபேமிலியோடு போகிறோம் சார், காரில் இருக்கிறவங்க வந்து பேக்கரி ஐட்டம் வேணும், எதை வேணும் வாங்கணுங்கிறாங்க. கணவனை உட்கார வச்சுட்டு மனைவி வாங்கிட்டு வருதா?
ம்ஹும்.
யார் வாங்குறா?
கணவர் தான் போகணும்.
கணவர் தானே இறங்கி ஓடுறாரு. அதுக்கு பேர் தானே வேட்டுவ குணம்னு சொன்னோம்.
ம்.
ஆ, அந்த வேட்டுவ குணம் யாரையும் பார்க்க விடாது, இறைவனை பார்க்க விடாது.
இறைவனை பார்க்க விடாது.
அதைத்தான் அவர் சொல்கிறார். அதுதான் வேட்டுவ குணம். இப்போ ரயிலில் வந்து கணவன் மனைவி போகிறாங்க. ரயில் அவசரமாக வண்டி புறப்பட போகுது. அந்த த வாட்டர் வாங்கிட்டு வரேன், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன்னு மனைவி ஓடுதா தெறிக்க தெறிக்க.
ஓட
இவன் தான் ஓடி ஓடி ஜன்னல் வழியாக கொடுக்குறான். புரியுதா? இவன் தான் ஓடி ஓடி ஜன்னல் வழியாக கொடுக்குறான். மனைவி எங்கே உட்காந்துட்டு வாங்கிட்டே இருக்குது.
சீட்ல உட்காந்துக்கிறாங்க.
இப்போ நாங்கள் ஒரு இதுக்கு போயிட்டு வரும்போது ஈரோடு வகுப்புக்கு ஹெல்ப்புக்கு வந்தாங்கல்ல, யாரெல்லாம்?
முருகானந்தம்.
முருகானந்த ஐயா மது.
முருகானந்து, மது வந்தாங்க. அந்த கரு காங்கேயத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம்ல, நீங்களாம் சாப்பிட்டா தான் அந்த ஹோட்டலில் அந்த ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்றோம்.
ஆமாங்க ஐயா. சூரியன்.
ஒரு பெரிய கூட்டமே வந்திருக்குது. இந்த ஒரு ரோலை வந்து ஆம்பளைகள் உட்காந்துருக்காங்க, நாங்கள் அந்த ரோவில் இருக்கோம். இந்த சைடு பெண்கள் உட்காந்துருக்காங்க, சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஒரு அம்மா பூரியை நூடுல்ஸ் மாதிரி அது பாட்டு உருட்டி உருட்டி உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்குது. நூடுல்ஸ் மாதிரி பூரியை திங்குது. அந்த அம்மா குண்டாக இருக்குது, அதுக்கு ஏற்றால அதோடைய தங்கச்சி உறுதியாக தோற்றம், அது அதுக்கு மேலே நூடுல்ஸ் மாதிரி உள்ள அனுப்பிட்டே இருக்குது. பக்கத்தில் ஒரு குழந்தை உட்காந்துருக்குது, செல்போன் பார்த்துட்டு இருக்குது. ஒரு சின்ன பீஸ் கூட அந்த பிள்ளைக்கு சப்ளை இல்லை.
கணவர் இந்த பக்கம் உட்கார்ந்துருக்கிறார், அவர் ஃபுல்லாக அங்கே கவனிச்சிட்டு இருக்கிறார். நீ திங்கிறதுலே கவனமாக இருக்காத, குழந்தைய சாப்பிட வைங்கிறார். ஆர்டர் போட்டிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு மூணு பூரியை திங்குது. இவ்வளவுத்துக்கு இடையில நான் ரெண்டு இட்லி தான் தின்றுருக்கேன், எனக்கு உடம்புக்கு முடியல, நான் சாப்பிட முடியல, எல்லாருமே சாப்பாடை குறைச்சிட்டாங்க, கிடைக்கவும் இல்லை, பயங்கர கூட்டம், ஆர்டர் போட்டும் வரல. இட்லி கேட்டால் இட்லி இல்லைன்ட்டான், நல்லா ஞாபகம் வருது. இட்லி கேட்டால் பொங்கல் திந்தான். சாப்பிட்டு முடிச்சாலும் இட்லினா இட்லி சாப்பிட முடியல. அதுக்கு பிறகு ஒரு தோசையை வாங்கி இந்த அம்மா ஒரு ஏழு எட்டு பூரியை அமைக்கிட்டு தோசை இட்லின்னு தின்னுட்டு கடைசியில் அந்த பிள்ளைய உட்கார வச்சு எதை ஊட்டுது.
இந்த தோசை.
தோசை.
கணவன் சாப்பிடவே இல்லை. அந்த மனுஷன் பாவம் இங்கேருந்து ஹோட்டல் முழுவதும் கேட்க முடியாது கத்துறான். கிடைக்காத பொருளை ஆர்டர் போட்டுட்டு தின்னுக்கிட்டே இருக்காத, அந்த பிள்ளைக்கு என்ன க ஹோட்டலில் கிடைக்குதோ அதை வாங்கி கொடு அப்படிங்கிறான். அந்த பிள்ளை ஒன்றுமே தெரியல, எங்கள் வீட்டில் இந்த கயல் மாதிரி உட்காந்து எதை பார்த்துட்டே இருக்குது.
செல் பார்த்து
இதுதான் சார் குடும்பம். நீங்கள் குடும்பத்தை வாட்ச் பண்ணீங்கன்னா இவ்வளோதான் குடும்பம். நீங்கள் குடும்பத்தை பெருசாக நம்ம என்ன செய்கிறோம் சொல்கிறோம். என்ன குணம்தான் ஓடிட்டு இருக்குது?
வேட்டு
வேட்டுவ குணம். இருந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு தனக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு தான் நினைத்ததை சாதித்து கொண்டு போய்கொண்டே என்ன செய்வோம்?
நம்ம கௌரி கிருஷ்ணன் பார்த்தோம் பாருங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
நம்ம கௌரி கிருஷ்ணன் சாப்பிட்றதா இருந்து படுத்து அப்படின்னு குழந்தை படுக்க வச்சுட்டு அவர் வீட்டுக்காரர் தான் என்னமோ சாப்பிட வச்சுட்டு இருந்தார். இவங்க தனியாக சாப்பிட்டு.
ஆமாம் இதே தான் நாங்கள் சமீபத்தில் பார்த்தோம். கௌரி கிருஷ்ணால தானே நடந்தது.
ஆமாம்.
எங்க வீடு இதேதாங்க ஐயா. தம்பி வீடு தம்பி வீடு இதேதாங்க ஐயா.
ஆ இதே தான் நாங்கள் சமீபத்தில் இன்னொரு ஹோட்டலில் பார்த்தது.
ஐயா கல்யாண
ஒரு குழந்தை படுக்க வச்சிருக்குது, ஒரு அம்மா அது அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்குது, கிரைண்டர் மாதிரி, மொபைல் கிரைண்டர் மாதிரி தின்னுக்கிட்டே இருக்குது.
காணாம
ஐயா கல்யாண வீட்டிலேயே அந்த ஆண்கள் வந்து குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் சரி, நீங்கள் ஆண்கள் குழந்தையை சுமக்கிறதே என்னது தான் அவங்க பார்வையில்.
வேட்டுவ குணம்.
இப்போ ஆம்பளைங்கிறவன் ஒரு வேலைக்காரன், அவ்வளோதான்.
ம்.
அவர் ஃபேண்ட் ஷர்ட் போட்டுட்டு அந்த குழந்தைய இடுப்புல வச்சு வச்சுட்டு
ஆமாம்
இடுப்பே இருக்காதுல்ல
இருக்காரு.
ஆமாம் ம்
பாவம்.
அது ஒரு வித்தியாசமா இருக்குது.
ஆ.
ஆ
எல்லாரும் பாக்குறாங்கல்ல.
அவங்க பட்டு புடவை கட்டி விட்டாங்க, புடவை
அதை அவங்க கண்டுக்கிடுறதே கிடையாது.
ஆமா.
கசங்கிரும்
புடவை கசங்கிரும்.
கலைஞருங்கிறதுக்காக அதை அவங்க கண்டுக்கிடுறதே கிடையாது. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து என்ன நினச்சாங்கன்னா, இதுக்குள்ளே இவனை தள்ளி விட்டு அவனா வேண்டான்னு தெரிச்சு ஓடி வரணும். அதாவது தமிழில் நாங்கள் படிக்கிற காலத்தில் அந்த படித்த ஒரு வரி இருக்கு, ஞாபகம் வருது எனக்கு. ஒரு புலவர் கேட்குறான் யமன்கிட்ட, இறைவனை பார்த்து கேட்குறான், யமனை நீ படைச்சது தேவையில்லாத வேலை அப்படி சொல்லிட்டு, நன்மனை தோறும் பெண்களை படைத்து யமனை என் செய்ய படைத்தாய். அதை அந்த ஒரு புலவர் வந்து சாமியை திட்டுறாருங்க. வீடுகள் தோறும் பொம்பளையை படைச்சிருக்கிறார், எதுக்கு தேவையில்லாமல் யமன்கிற ஒரு படைப்பே வேஸ்ட்டு, கொல்றதுக்கு யாரே போதும்
எவன் வேற எதுக்கு? பெண்களே போதும்.
பெண்களை போல்.
அப்படிங்கிறார். இது என் மனைவிக்கு சேர்த்து தான் இறைவனுடைய படைப்பில்.
ஐயா போன டைம் இருந்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி சாப்பிட்டு தாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க இப்ப இருக்கிறவங்கள
இப்போ இருக்கிற தலைமுறையெல்லாம் வேற, இப்போ இருக்கிற தலைமுறையெல்லாம் வேற.
ஒரு கோயிலுக்கு போய்
நன்மனை தோறும் பெண்களை படைத்து நமனை என் செய்ய படைத்தாய்.
கோயிலுக்கு போயிட்டு வர்றேங்க ஐயா, ஃபோனில் அந்த பொண்ணு பேசிட்டு இருக்குது. ஏ கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா உங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாம் யார் பார்த்துக்குவா, நீ பாட்டில் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு திட்டுறாங்க அந்த பிள்ளை.
ம் ம் ம்
ஆமா அதை கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணுங்க.
ம்
இது நான் அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள பேசுறாங்க ஐயா, காதுல விழு.
ஆமாம். இல்லை, இந்த இதெல்லாம் நீங்கள் நீங்கள் இதை வந்து எங்கேயும் சொல்லிட்டுருங்கன்னு சொல்லலை.
எல்லா பெண்களும் இப்படின்னு சொல்லலை,
நம்ம ஊரில்
இல்லைங்க, மேக்சிமம்
ஆனால் இதுதான் சத்தியம்.
இந்த தலைமுறை
இதுதான் இது இது உண்மைங்கிறதுனால தான் பண்டார சாத்திரம் இதை வெளிப்படையாக சொல்லும்.
இந்த தலைமுறை.
நம்ம வந்து மறைக்கிறோம், பண்டார சாத்திரம் என்ன செய்யுது? வெளிப்படையாக சொல்லும்.
வெளிப்படையா சொல்றேன்.
நாயன்மார்கள் லெவலில் மனைவியும் கணவனும் ஒரே மனமொத்த நிலையில் இருக்கிறாங்களா? எத்தனை வீட்டில் சிவனடியாருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாத நிலையில் எத்தனை குடும்பங்கள் இருக்குது? எத்தனை குடும்பங்களில் வந்து ஒரு சிவனடியாரை உபசரிக்க முடியாத இடத்துல எத்தனையோ குடும்பங்கள் என்ன செய்கிறது இருக்குது. அதைத்தான் இந்த மந்திரத்தில் சொன்னார். அதாவது எத்தனாவது மந்திரம்?
முப்பத்தி ஒன்பதுங்க.
முப்பத்தி ஒம்பது. வாயை அடைத்தார்கள், அதனால் மயக்க நிலை எனக்கு. அதையெல்லாம் நீ எப்படி அடக்குன? தில்லையிலாடிய சங்கரனே, தில்லையிலாடிய சங்கரனே.
கடைசி சொன்னது சொல்லுங்க.
வாயையே அடைச்சிட்டாங்கிறாரு, அதனால் மயக்க நிலைக்கு போனேன். நீ அந்த நிலையை, அந்த மயக்கத்தை நீக்கினாய். இது எவ்வாறு நிகழ்ந்ததுன்னு கேட்கிறார். இது எவ்வாறு நிகழ்ந்தது? தில்லையில் ஆடிய சங்கரனே. எல்லா பெண்களும் இப்படி இருக்கிறாங்கன்னோ அறம் தவறுன்னு நான் சொல்ல வரல. பெரும்பான்மை இதுதான். என்னது?
நடைமுறை இன்னைக்கு நடைமுறை கண்ணால்
உலகியல். உலகியல் பெரும்பான்மை இதுதான். நீங்கள் அதை அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாதான் புரியும்.
அது வேஸ்ட் பாக்ஸ்.
ஆ
வீட்டில் மாமனார் மாமியார்லாம் வேஸ்ட் பாக்ஸ்,
ஆமாம், அந்த அவங்க நிறைய வார்த்தைகள் வச்சுருக்கிறாங்க.
Waste box.
ம் நீங்கள் அதை கவனமாக இருக்கணும். ஆழ்த்திய சொல்லியர் அங்க பயோதர ஆறிருளால் ஊழ்த்திய நோக்காலின் நோக்கை அடைத்தனர். சாமியை பார்த்துக்கிட்டு இருந்தேன், பார்வையை திருப்பி விட்டாங்க. உற்ற அன்பால் வாழ்த்திய வாய்சுக பந்தால் அடைத்தனர். மாமருளை தாழ்த்தியவாரென்கொள் தில்லையிலாடிய சங்கர். ஆசைங்கிற கடல்ல ஆழ்ந்து உன்னை பற்றி நல்லா பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய மனைவி வந்து உன்னை தரிசித்திருந்த என்னுடைய பார்வையை மாற்றி விட்டுட்டாங்க. என்னுடைய உன்னை வாழ்த்தின வாயையே வாழ்த்த விடாமல் பண்ணிட்டாங்க. இந்த மயக்கத்திலேருந்து நீ என்னையை எப்படி காப்பாத்தினன்னு கேட்குற.
அபிராமி அந்தாதியிலே ஆசை கடலில்
இது அதாவது நம்ம சொல்ல வேண்டியது, இல்லறத்தான் சொல்ல வேண்டியது. இவன் எப்படி சொல்லுவான்? இவன் தான் அதில் மயங்கி கிடக்கானா எப்படி சொல்லுவான்? புரியுதா? அதைத்தான் அவர் எடுத்து சொல்கிறார். அடுத்த மந்திரத்துக்கு போகலாம்.
ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் பாசத்தில் அல்ல.
ஆ ஆதம் என்னும் வாசக்கமலம் அப்படின்னு வருது இல்லை, அதெல்லாம் அதுதான்.
அபிராமி.
இன்னைக்கு திருவாசகம் வேண்டாம், தேவாரம் பாருங்க. ஏன்னா இந்த வகுப்பு ஸ்பெஷலே தேவாரங்க மட்டும்தான் போயிட்டு இருக்குது. வியாழன் மட்டும்தான் தேவாரம் போயிட்டு இருக்கு.
சரி.
ஆமாம், இன்னைக்கு திருவாசகம் வேண்டாம், தேவாரம்.